Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுக்குறேன். அதாவது மரியாதை அப்படின்றது வயசுக்காக கொடுப்போம். ஓகே, அது வேற வழி இல்லாமல் அவங்க பெரியவங்க மரியாதை கொடுப்போம். ஆனால் உண்மையான மரியாதை அப்படின்றது அவங்க நடத்துக்கிற விதத்தில் தான் இருக்குது, அவங்க செயலில் தான் காட்டுவாங்க. அந்த மாதிரி தன்னோட மரியாதையை தினம் தினம் இழந்துட்டு வர ஒரு நபரை நான் யாரை பார்க்குறேன்னா விசித்ரா. அவளுக்கும் ரவீனாக்கும் ஒரு பிரச்சனை வருது. கிச்சனில் வந்து ரவீனா ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ விசித்ரா வர்சஸ் ரவீனான்னு போகுது. அந்த ஒரு பிரச்சனையில் அவங்க தேவையில்லாமல் தினேஷோட பர்சனல் லைஃப்பை கொண்டு வந்து ரக்ஷிதா நீ எல்லாம் இனிமேல் அவங்க கூட வாழவே வாழாத, வந்துடாத அப்படின்ற அளவுக்கு, இவெல்லாம் இருந்தா என்ன செத்தா என்ன அப்படின்ற அளவுக்கு அவங்க பேசுறாங்க. ஸோ எவ்வளோ ஒரு கேவலமான மைண்ட் செட் விசித்ராக்குன்னு யோசிங்க. ஓகே, பிரச்சனை எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, விசித்ரா எப்போதுமே வந்து மாயா கேங் கூட தான் இருக்காங்க. அதாவது இந்த நாய் காலை சுற்றி சுற்றி வரும் இல்லையா, அந்த மாதிரி மாயாவோட காலை சுற்றி வர்றது தான் விசித்ராக்கு வேலையா இருக்கு. மாயா, பூர்ணிமா, விசித்ரா, archana இவங்க எல்லாரும் வெளியே கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ ரவீனா வந்து ஒரு கிச்சடி பண்றாங்க. ஸோ அதுக்கு அவங்களுக்கு ஒரு தவா தேவைப்படுது. ஆப்வியஸாக அங்கே வேற பாத்திரம், சின்ன பாத்திரம் இருக்கு, அவங்க நினைச்சா அதில் பண்ணிடலாம். ஆனால் ரவீனா என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம மட்டும் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கோம், அவங்க ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்களே, விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேம் வாங்க கொஞ்சம் வெசல் வாஷ் பண்ணணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன்னா ரவீனா பிரேக்ஃபாஸ்ட் பண்றாங்க, ஸோ நீங்க வெசல் வாஷ் பண்ணணும் அப்படின்றதுக்காக சின்ன ஒரு பாத்திரத்துக்காக அவங்கள கூப்பிடுறாங்க. ஸோ உடனே நம்ம மாயா அவங்கள விசித்ராவை இன்னும் ஏற்றி விடுற மாதிரி, மேடம் மேடம் நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் வேணா போய் வாஷ் பண்றேன் அப்படின்றதும், உடனே விசித்ரா வந்துட்டு இல்ல இல்ல மாயா, இன்னும் ஒரு நாள் தானே மாயா, நான் பண்ணிக்கிறேன் மாயா அப்படின்னு சொல்லி விசித்ரா வர்றாங்க. விசித்ரா வந்து பார்க்கும்போது கொஞ்சம் பாத்திரங்கள் கம்மியாக தான் இருக்குது. இதை வாஷ் பண்ணுறதுக்கு தான் என்ன கூப்பிட்டியா, உனக்கு ஒரு சின்ன தவா தானே, நீ அதை எடுத்துக்க மாட்டியா, இந்த ஒரு விஷயத்துக்காகலாம் ஏன் அப்படி கூப்பிடுற, ரொம்ப கிட்டிஷாக பிஹேவ் பண்ணுற ரவீனா அப்படின்னு. ஸோ ரவீனா சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் என்ன கூப்பிட்டீங்களே, நேற்று வந்து டீ போடணும் அப்படின்றதுக்காக அங்கேருந்து வெளியேருந்து என்ன கூப்பிட்டீங்க, அந்த மாதிரி தான் இப்போ இதுவும் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வெசல் வாஷிங்க்கு உங்களை நான் கூப்பிடுறேன் அப்படின்னு. ஆக்சுவலி ரவீனா எப்படிப்பட்ட ஒரு விஷ குட்டி சத்தான்னு நமக்கு தெரியும். ஏன்னா அவளை பொறுத்த வரைக்கும், ரவீனாவை பொறுத்த வரைக்கும் நேற்று நாம வெளியே நிற்கும் போது நம்மளை டீ போடணும் அப்படின்றதுக்காக அவள் கூப்பிட்டால, அதே மாதிரி இன்னைக்கு அவ அவ பேசிட்டு இருக்கும்போது அவளை டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம கூப்பிடணும் பண்றோம். ஸோ இதுல ஆக்சுவலி ப்ராப்ளம் கிரியேட் பண்றது யாருன்னா ரவீனா தான். அவங்க நினைச்சிருந்தா ஒரு சின்ன பாத்திரத்துல பண்ணிருக்கலாம். ஈவன் தினேஷும் சொல்றாரு, அதுக்கு வேற ஒரு கடாய் இருக்கு, நீ அதுல பண்ணு அப்படின்னு தினேஷ் சொல்றாரு. பட் ரவீனா வாண்டடா கூப்பிடுறாங்க விசித்ராவை. ஸோ விசித்ரா இங்கே ரொம்ப நார்மலாக வந்துட்டு இவங்க கூட சண்டை போட்டாங்க. ரவீனா கூட ரொம்ப கிட்டிஷாக நீங்கள் பிஹேவ் பண்ணுறீங்க, இப்போ நான் கூட வந்து சமைக்கும் போது உங்களை கட் பண்ணி கொடுக்குறோம், இப்போ ஒரே ஒரு வெங்காயம் அப்படின்னா நானே எடுத்து கட் பண்ணிக்குவேன், உங்களை எல்லாத்துக்கும் கூப்பிட்டுட்டு இருக்கேன்னா நீங்கள் ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு பேசிட்டு போய் வெசல் வாஷ் பண்ணும்போது தினேஷ் இந்த வார்த்தைன்னு இல்லாமல் திட்டுறாங்க. அதாவது இவன் கூடலாம் யாராவது வாழ முடியுமா, இவெல்லாம் கூட இருக்கிறவங்களுக்கும் நியூசன்ஸ், ஒர்க் பண்ணுற இடத்துலையும் நியூசன்ஸ், இவன் கூடலாம் யார் வாழ்வா, இவனை விட்டு விட்டுட்டு ஓட தான் செய்வாங்க, மூணு மாசமே நம்மளால இவன் கூடலாம் கொடுத்து நடத்த முடியல, இவன் கூடலாம் வாழ்க்கை ஃபுல்லாக யாராவது இருக்க முடியுமா, ஏமா நீ திரும்பியெல்லாம் வந்துடாதம்மா, நீ தனியாக இருக்கிறதா உனக்கு நல்லது, ஏன்னா இவனுக்குலாம் எந்த இமோஷன்ஸ் இல்லை, பாண்டிங் இல்லை, ஒரு லவ்வை புரிஞ்சுக்க தெரியாது, ஸோ நீ எல்லாம் அவன் கூட வந்துடவே வந்துடாத, சில மூஞ்செல்லாம் பார்த்தா நமக்கு வெறுப்பாக இருக்கும், அந்த மாதிரி ஆள் தான் இவெல்லாம், ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் வெறுப்பு தான் வரும், உடம்பு முழுக்க விஷம், இவெல்லாம் இருந்த என்ன பிரயோஜனம், வாழ்ந்த என்ன பிரயோஜனம் அப்படின்றாங்க. ஸோ வாழ்ந்த என்ன பிரயோஜனம்னா என்ன சொல்ல வரீங்க, அவெல்லாம் செத்துடணும் அப்படின்ற மீனிங் தானே இது.
எதுக்குங்க நீங்க இவ்வளோ வார்த்தைகள் பேசுறீங்க? ஸோ ரவீனா கிட்ட டேரக்டா பேச உனக்கு தைரியம் இல்லாம இங்க தினேஷை வந்து பேசிக்கிட்டு இருக்க. எங்க அவரோட வாழ்க்கையில அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ரக்ஷிதா அவனை உண்மையா லவ் பண்ணாலானே தெரியல. போன சீசன்ல ஒரு இடத்துல கூட தினேஷை பத்தி பேசல. ஆனா இந்த சீசன்ல அந்த மனுஷன் கிடைக்கிற கேப்லலாம் அவர் ஒய்ஃபை பத்தி பேசிட்டு இருக்காரு. அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கும் புரியும், வெளியே பாக்குறவங்களுக்கும் புரியும் அவர் ரக்ஷிதாவை எவ்வளவு லவ் பண்றாருன்னு. அதையே குத்தி குத்தி காமிக்கிறேன். இதெல்லாம் என்ன ஒரு ஜென்மம்? உனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்கா, உன்னை இந்த வயசுலயும் உன்னை சூப்பரா லவ் பண்றான், உன்னை தாங்குறான் அப்படின்றதுக்காக அடுத்தவங்க வாழ்க்கையை நம்ம என்ன வேணாலும் பேசலாமா? தினேஷ் எவ்வளவு வலியில இருந்தாருன்னா எந்த ஒரு விஷயம் பேசும்போதும் இந்த டைட்டில் நான் வின் பண்ணி அவங்க ஜெயிக்க முடியாததை நான் ஜெயிச்சு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், இது வெளியில எத்தனையோ பேர் பாக்குறாங்கன்னு தெரியும். நேற்று டாஸ்க்ல கூட விசித்ரா என்ன சொல்றாங்கன்னா, தினேஷ் நீங்க என்ன ஒரு விஷயத்த பிராண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வெளியே பாக்குறவங்க அப்படிதானே நம்புவாங்க தினேஷ். இப்ப தினேஷ் வந்து விசித்ரா ஃபேக்கா இருக்காங்க, ஒரு ஃபேக் மம்மி நீங்க அப்படின்னு அவர் சொல்றாராம். அப்ப பாக்குற மக்களும் என்ன அப்படிதானே நினைப்பாங்கன்னு சொல்றீங்க. அப்போ உங்களுக்கு தெரியுது நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் வெளியே எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னு தெரியுது. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்க, ஐயோ நீ திரும்பி வந்துடாதம்மா, இவெல்லாம் மனுஷனே கிடையாது, இவன் கூட வாழவே முடியாது, இவனை மாதிரி ஒரு ஆள் இருந்தா விட்டுட்டு ஓட தான் செய்வாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ நீங்க ரக்ஷிதா கிட்ட ஓப்பனா கன்ஃபஸ் பண்றீங்க, இவன் கூடலாம் நீ வாழ்ந்துடாத, இவெல்லாம் மனுஷனே கிடையாது, இவனுக்கு எமோஷன்ஸே கிடையாது, இவன் கூடலாம் இருக்கிறதுக்கு நீ விட்டுட்டு ஓடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்றீங்க. அவனோட லைஃப்பை பத்தி பேசுற உரிமை உனக்கு யார் கொடுத்தது? ஸோ உனக்கும் மூணு பசங்க இருக்காங்க, உன் பசங்களுக்கு இப்படி ஒரு லைஃப்ல ப்ராப்ளம் வந்தா பாத்துட்டு இருப்பியா? கல்யாணம் பண்ணி அவனோட பொண்டாட்டி அவனை விட்டுட்டு ஓடி போகட்டும், உனக்கு வலிக்காது, காலம் ஃபுல்லா வலிக்கும் என் பையனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. இதே வலியோட தானே அவங்க பேரண்ட்ஸும் இருப்பாங்க. சரி வேண்டாம், உன் பசங்களை கூட வேண்டாம், அவங்க தப்பு பண்ணது நீ, அதுக்கான தண்டனை நீ தான் அனுபவிக்கணும். நீ மூணு பசங்களை வச்சிருக்க, நீ நினைச்சுக்கிட்டு இருக்க நம்ம மூணு பசங்களை வச்சிருக்கோம், நம்ம மகாராணி மாதிரி வாழ்ந்துருவோம் அப்படின்னு. ஆனா சாரி டு சே this, பசங்க மட்டும் இருக்கிறவங்க வீட்டுல டெஃபினட்டா அவங்க பேரண்ட்ஸ் ஏதோ ஒரு கட்டத்துல ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ நமக்கு ஒரு பொண்ணு இருந்திருந்தா இந்த பாண்டிங் இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. ஸோ என்னதான் பசங்க அன்பா பார்த்துக்கிட்டாலும் மருமகள்கள் அவங்கள பார்த்துக்கிட்டாலும் ஒரு பொண்ணுகிட்ட இருக்கிற அந்த எமோஷனல் பாண்டிங் பசங்களாலேயோ இல்லை ஒரு மருமகளாலேயோ கொடுக்க முடியாது. ஸோ நீ மூணு பசங்களை வச்சிருக்க, ஏன் நாளைக்கு இதே திமிரோட உன் வீட்டுக்கு வர பொண்ணுங்கிட்டையும் நீ பேசிட்டு இருந்த அப்படின்னா நீ நிராகரிக்கப்படுவ. எந்த அன்பு இன்னைக்கு கிடைக்காம தினேஷ் நிராகரிச்சு நிக்கிறாரோ அதே இடத்துல நீங்களும் நிப்பீங்க. அன்னைக்கு உங்க பசங்களோட பாண்டிங்கும் உங்களுக்கு கிடைக்காம அந்த பொண்ணுங்களும் உங்களுக்கு அந்த பாசத்தை கொடுக்காம தனியா நிற்கும் போதுதான் உங்களுக்கு தினேஷோட வலி புரியும். நீ எல்லாம் எங்களை விட வயசுல பெரியவ, நீ எல்லா எமோஷன்ஸும் பார்த்திருப்ப, எல்லா பாண்டிங்கும் நீ பார்த்திருப்ப, ஒரு காதலோட வலி என்னன்றது உனக்கு புரியலையா? நம்ம ஒருத்தருக்காக ஏங்கி ஏங்கி அவங்களுக்காக காத்திருக்கிறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஒரு பெயின்ஃபுல். அந்த ஒரு பெயின்ஃபுல் ப்ராசஸ்ல தினேஷ் இருக்காரு. அதை குத்தி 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 காமிக்கிறாங்க. சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் உங்க பர்சனல் லைஃப் இப்படிதான் இருக்குமா, நீங்க இப்படிதான் வீட்டுல பிஹேவ் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி அவரை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஓப்பனா கன்ஃபியூஸ் பண்றாங்க, அவன் இருந்தா என்ன செத்தா என்ன, அவன் கூட எல்லாம் வாழவே முடியாது, நீ திரும்பி வந்துடாத அப்படின்னு. கேம் விளையாட வந்திருக்கீங்க, இங்க ஒருத்தரோட பர்சனல் லைஃப் எடுத்து வச்சு பேசுறது ரொம்ப பெரிய தப்பு. இதை கமல் சார் கண்டிக்கிறாரோ இல்லையோ, ஆனால் அதற்கான பயனை டெஃபினட்டா விசித்ரா அனுபவிப்பாங்க. அண்ட் அடுத்த ஒருத்தன் கூட உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அவன் தான் பண்ணிருப்பான்னு பிளைண்டா அவனை இந்த அளவுக்கு பேசுறீங்க இல்லையா, இந்த அதுவும் அவனோட வலி நிறைந்த வாழ்க்கையை எடுத்து வச்சு பேசுறீங்க இல்லையா, இது ரொம்ப கேவலம். உங்களை மாதிரி ஒரு கேரக்டர்லாம் இவ்வளோ நாள் உள்ள சர்வை பண்ணதே அசிங்கம். நிறைய பேர் சொல்றாங்க ஒரு வயசானவங்க இவ்வளவு தூரம் வர்றது அப்படின்னா பெரிய விஷயம் அப்படின்னு.
ஏன் சீசன்ல சேரன் இருந்தாரு, அவரும் இவ்வளோ தூரங்கள் கடந்து வந்தாரு. ஆனா இந்த விசித்ரா மாதிரி ஒரு கேவலமான பேர் இல்லாம உண்மையான ஒரு அப்பாவா இருந்தார். லாஸ்லியா கிட்ட உண்மையா அன்பு காமிச்சாரு. அவரை வந்து சேரப்பா சேரப்பா அப்படின்னு அவங்க அவ்வளோ பாசமா இருந்தாங்க. எல்லார் மனசுலயும் அவருக்கு ஒரு அப்பான்ற ஸ்தானம் கொடுக்குற அளவுக்கு அவர் உண்மையா இருந்தார். ஆனா விசித்ரா மாதிரி ஜென்மம்லாம் ஆரம்பத்துல இருந்து ஒரு மதர்லி ஃபிகர் அப்படின்னு நடிச்சுட்டு இன்னைக்கு அவங்களோட கேவலமான கேரக்டர் காமிச்சிட்டு வராங்க. ஸோ இதுக்கு மேல அவளை பத்தி பேசுறதே ஒரு அசிங்கமான விஷயமா நான் பார்க்குறேன். நன்றி.